சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஒன்று புள்ளி இரண்டு கோடி அரசு ஊழியர்கள் பென்ஷன் வாங்குபவர்களுக்கு ஷாக். அப்போது புதிய ஊதிய குழு போச்சே. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான எட்டாவது மத்திய ஊதிய குழு அதாவது சிபிசி இன்னும் அமைக்கப்படவில்லை. சுமார் ஒன்று புள்ளி இரண்டு கோடி மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் படிகள் திருத்தம் குறித்து இந்த ஆணையம் முடிவெடுக்கும். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினாறு அன்று எட்டாவது ஊதிய குழுவை அமைக்க ஒப்புதல் அளித்தது. ஆனால் இதுவரை அதன் தலைவர் அல்லது உறுப்பினர்களை அரசாங்கம் நியமிக்கவில்லை. ஆணையத்தின் செயல்பாட்டு வரம்புகளை வரையறுக்கும் பணி விதிகள் அதாவது டிஓஆர் இன்னும் நிலுவையில் உள்ளன. பணி விதிகள் இல்லாமல் ஊதிய குழு தனது பணிகளை தொடங்க முடியாது. இதனால் சம்பள திருத்தம் விரைவில் நடக்க வாய்ப்பு இல்லை. முந்தைய ஊதிய குழுக்களுடன் ஒப்பிடுகையில் எட்டாவது ஊதிய குழுவின் பணிகள் தாமதமாகி வருகின்றன. உதாரணமாக ஏழாவது ஊதிய குழு இரண்டாயிரத்தி பதிமூன்று செப்டம்பரில் அறிவிக்கப்பட்டது. அதன் தலைவர் மற்றும் பணி விதிகள் இரண்டாயிரத்தி பதினான்கு பிப்ரவரிக்குள் வெளியிடப்பட்டன. இது எட்டாவது ஊதிய குழுவின் தற்போதைய நிலை மிகவும் பின்தங்கி இருப்பதை காட்டுகிறது. வரலாற்று ரீதியாக ஊதிய குழுக்கள் அமைக்கப்பட்டு பரிந்துரைகளை செயல்படுத்த இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் ஆகும். எட்டாவது ஊதிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கத்தில் செயல்பட தொடங்கினால் அதன் இறுதி அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் பிற்பகுதியிலோ அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழின் தொடக்கத்திலோ தான் வெளியாகலாம். அப்படியானால் திருத்தப்பட்ட சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடுப்பகுதியிலோ அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டின் தொடக்கத்திலோ தான் அமலுக்கு வரக்கூடும். ஏழாவது ஊதிய குழு இரண்டாயிரத்தி பதினான்கு பிப்ரவரியில் அமைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினைந்து நவம்பரில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு அதன் பரிந்துரைகள் இரண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி முதல் நடைமுறைக்கு வந்தன. இந்த எட்டாவது ஊதிய குழு நடைமுறைக்கு வரும்போது சுமார் ஐம்பது லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர் உட்பட அறுபத்தி ஐந்து லட்சம் ஓய்வூதியதாரர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் மாற்றம் ஏற்படும். பணவீக்கம் மற்றும் பிற பொருளாதார அடிப்படையில் அகவிலைப்படியையும் அதாவது டிஏ இந்த ஆணையம் மறுசீரமைக்கும். முந்தைய குழுக்களை போலவே இம்முறையும் மாற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் ஒன்று புள்ளி இரண்டு கோடி மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் படிகள் திருத்தம் குறித்து இந்த ஆணையம் முடிவெடுக்கும். மத்திய ஊதிய குழுக்கள் பொதுவாக பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்பட்டு மத்திய அரசு ஊழியர்களின் ஊதிய விகிதங்களை ஆய்வு செய்து பரிந்துரைக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினாறில் அமல்படுத்தப்பட்ட ஏழாவது ஊதிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை செல்லுபடியாகும். ஆனால் இப்போது வரை மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான எட்டாவது மத்திய ஊதிய குழு அதாவது சிபிசி இன்னும் அமைக்கப்படவில்லை. பணி விதிகள் மற்றும் தலைவர் நியமனம் இரண்டும் நிலுவையில் உள்ளதால் மத்திய அரசு ஊழியர்கள் தங்கள் அடுத்த ஊதிய திருத்தத்திற்காக கூடுதல் காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.